உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வெள்ளை எருக்கம் வேரால் விநாயகரை பத்மாசனத்தில் அமர்ந்த ஓலத்தில் செய்து அவருடைய மூல மந்திரத்தால் வழிபட்டு வந்தால் சகல பலன்களும் கிடைக்கும் என்று பவிஷ்ய புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே அனுபவத்திற்கு வரும் என்றால் அதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு tamil மாதம் ஐப்பசி மூன்றாவது தேதி. இன்றைய விசேஷம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அரசு விடுமுறை, சுப முகூர்த்த நாள். மதுரை மீனாட்சி அம்மன் வைரகிரீடம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம், வள்ளியூர் முருகன் விழா தொடக்கம், சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மதியம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி சதுர்தசி மாலை நான்கு பதினாலு வரை, பிறகு அமாவாசை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் இரவு ஒன்பது இருபத்தி ஆறு வரை, யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பேய் பிசாசு போன்ற துஷ்ட தேவதைகளிடம் இருந்து விடுபட. பேய் பிசாசு ஆவி சாத்தான் போன்றவை உண்டு என்றாலும் அவை காட்டு பகுதிகளை விட்டு வீட்டு பகுதிகளுக்கு வருவது இல்லை. பேய் பிசாசு ஆவி சாத்தான் போன்றவை பணக்காரர்கள் பக்கம் சென்றதாக பெரும்பாலும் கூறமாட்டார். ஆனால் ஏழை மற்றும் நடுத்தர மக்களை மட்டும் பிடித்து கொண்டதாக கூறுவார். பயந்த சோபம் உள்ளவர்களை மட்டுமே பேய் பிசாசு சாத்தான் முதலியவை பிடித்து கொள்ளும் என்று கூறி தன்னைத்தானே பயமுறுத்தி கொள்வார்கள். அவற்றை விரட்ட வேண்டும் என்று கோடாங்கி அடிப்பவரை வேப்பிலை அடித்து விரட்டுபவர்களையும் மாந்திரிகளையும் தேடிச் சென்று பல்லாயிரம் ரூபாய்கள் கடன் வாங்கி செலவு செய்து பரிகாரம் தேட முற்படுவார்கள். இம்மாதிரியான ஆவி பேய் பிசாசு சாத்தான் தோஷம் உள்ளவர்கள் மாந்திரீகம் கோடாங்கி வேப்பிலை அடிப்பவர்களை நாடாமல் இந்த எளிய பரிகாரத்தை செய்து நிம்மதியாக வாழலாம். முதலாவது பரிகாரம், எல்லா பகுதியிலும் உள்ளவர்களுக்கு கார்த்திகை மாதம் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து வருவார்கள். அவர்கள் இருமுடியில் ஏந்தி செல்லும் நெய் தேங்காய்களை தரிசனம் முடித்த பிறகு நெய் தீபத்தில் போடுவார்கள். நெய் தீபத்தில் போடப்பட்ட தேங்காய் எரிந்து கருகிய நிலையில் உள்ள ஐயப்ப பக்தரிடம் சொல்லி எடுத்து வர சொல்லுங்கள். எரிந்து கருகிய நெய் தேங்காய்களை உங்கள் வீட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள தே துஷ்ட தேவதைகள் எதுவும் வராது, பிடிக்கவும் செய்யாது. துஷ்ட தேவதையை பிடித்ததாக கூறுபவர்கள் நெற்றியிலே கருகிய நெய் தேங்காயை கருக்கை தடவுங்கள், துஷ்ட தேவை ஓடிவிடும். இரண்டாவது பரிகாரம், ஆதி காலத்திலே மாட்டு சாணமும் மூலிகைகளும் வீட்டு காரியங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தப்பட்டன. மாட்டு சாணம் ஒரு சிறந்த கிருமி நாசினி என்பதால் வீட்டின் வாசலிலே காலையிலே சாணம் தெளிக்கப்படுகிறது. மருதாணி ஒரு மூலிகை. இதை கை கால்களில் தடவி கொண்டால் அழகு மட்டும் உருவாகும் என்று கருதுகிறோம். உண்மையிலே மருதாணி துஷ்ட தேவதைகளை விரட்ட பயன்படும் மூலிகை. எனவே நடைமுறையிலே மருதாணி பயன்படுத்தப்படுகிறது என்று இன்று மெகந்தி என்ற பெயரிலே நகரங்களிலே இது பயன்படுத்தப்படுகிறது. ஆண் பெண் இருவருக்கும் திருமண காலத்திலே மருதாணி பூசப்படுகிறது. இது எதற்காக என்பதால் அவர்கள் கெட்ட ஆவிகளை தொடக்கூடாது என்பதற்காகத்தான். பேய் பிசாசு ஆவி பிடித்ததாய் கருதப்படுவோர் மருதாணி போட்டு தேய்த்து குளித்தால் அவை ஓடிவிடும். மாந்திரிகரை நாட வேண்டியது இல்லை. மூன்றாவது பரிகாரம், சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் ஏற்படும் காலங்களில் மருதாணி இலைகளை பறி பறித்தெடுத்து வர வர வேண்டும். அதனை ஐந்து வகை எண்ணெய் கலந்த எண்ணெயிலே போட்டு காய்ச்சி தைலம் எடுக்க வேண்டும். அதனை ஒரு பாட்டிலிலே எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை பேய் பிசாசு கெட்ட ஆவிகள் சைத்தான் பிடிப்பதாக நினைப்பவர்கள் நெற்றியிலும் புருவத்திலும் தடவிவிட வேண்டும். கெட்ட ஆவிகள் என்பது துஷ்ட தேவதைகளாகும். தடவிய பதினைந்து நிமிடத்துக்குள் துஷ்ட தேவதைகள் காணாமல் ஓடிவிடும். மருதாணி தைலமும் கொண்ட பாட்டில் வீட்டிலே இருந்தால் துஷ்ட தேவதைகள் வராது. அன்பர்கள் இந்த கருத்தை உள்வாங்கி மனதிலே நிலை நிறுத்தி அவ அவற்றை வேண்டும் பொழுது பயன்படுத்தி கொண்டார் நல்லதே அவர்களுக்கு நடக்கும். இது எளிமையான பரிகாரம், வலிமையான பரிகாரமும் கூட. பித்ரு தோஷம் விலக அதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதியும் இதுவே. ஜோதிட அந்த கிரக இணைவுகளை கொண்டு நாம் ஜோதிட ரகசியங்களின் வாழ்க்கையின் ரகசியங்களையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல் நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். இது வேதத்தின் கண் என்று அழைக்கப்படுவதால் ஜோதிடம் இன்றைய அளவிலும் இந்த கலி யுகத்திலும் கோடிக்கணக்கான மக்களால் நம்பப்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது. ஆகையால் இந்த பகுதி மிக மிக முக்கியமான பகுதியாகும். அன்பர்கள் யார் யாரெல்லாம் ஜோதிடத்தை கற்க வேண்டும், பிறருக்கு உபதேசிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அற்புதமான பகுதி இதுதான். முதலிலே நாம் லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், மூன்றாம் பாவத்தை பார்த்தோம், நான்காம் பாவத்தை பார்த்தோம், தொடர்ந்து ஐந்து ஆறு ஏழு என்று பார்த்தோம். இன்று எட்டாவது பாவம், ஒருவருடைய ஆயுள் ஸ்தானத்தை முதலிலே ஜோதிடம் ஜாதகம் பார்க்க வருகின்ற வருகின்றவர்களுக்கு நாம் சொல்லி வழிகாட்ட வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு கடமை, முக்கியமான கேள்வியும் அதுதான். ஆயுள் பகுதியை கணிக்க அந்த கிரக இணைவுகள் எப்படி இருக்கும் என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். தீர்க்க ஆயுள் உடையவர்களுக்கு சனி உச்சம் பெற்றிருந்தால் தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார்கள். சனி உச்சம் என்பது துலாமிலே அவர் வீற்றிருக்கின்ற அந்த காலம்தான். சனி ஆட்சி பெற்று குரு பார்வை பெற்றிருந்தார். அதாவது சனி மகரத்திலும் கும்பத்திலும் ஆட்சி பெறுவார். அவர் மீது குரு பார்வை இருந்தால் அவர்களுக்கு ஆயுள் அதிகம். எட்டாம் அதிபரும் நான்காம் அதிபரும் ஆட்சி பெற்று இருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பீர். எட்டாம் அதிபர் உச்சம் பெற்றிருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பீர். எட்டாம் இடத்தை எட்டாம் அதிபர் பார்க்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பீர். சனி குருவை பார்க்க தீர்க்க ஆயுள் பெற்றிருப்பீர். குரு kadagam, simmam, kanni, thulam, viruchagam, dhanusu ஆகியவைகளில் நின்று, சனி makaram, kumbam, meenam, mesham, rishabam, mithunam ஆகியவற்றில் நின்று, கடகத்திலே இருக்கின்ற அந்த புதனும் சுக்கிரனும் கூடியிருந்தால் தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். உத்தராயண கால ராசிகளிலே சந்திரன் நின்று தட்சாயன காலத்திலே இருக்கின்ற குருவை பார்த்தால் தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். சனி நிற்கும் வீட்டில் இருந்து ஆறு அல்லது எட்டில் சுக்கிரன் புதன் கூடியிருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். சந்திரன் நிற்கும் இடத்தில் இருந்து நான்காவது இடத்திலே குருவும் சுக்கிரனும் கூடியிருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பார். லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபர்களோடு சனி கூடியிருக்க அடிக்கடி விபத்து ஏற்படும். ஆனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அவ்வாறு இல்லை என்றால் ஆயுள் முழுவதும் ஏதாவது ஒரு நோயால் அவதிப்பட்டு கொண்டே இருப்பார். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சி மாரகம் ஏற்படுகின்ற காலமும் பால அரிஷ்ட தோஷமும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களையும் தாண்டி வருகின்ற இந்த கோச்சார பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தீபாவளிக்கு முன்பு குருவின் சக்தியை பெறும் ராசிகள். உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா? குரு தற்பொழுது கடக ராசிக்கா கடக ராசியிலே நுழைவதால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் எல்லா விதத்திலும் நன்மை நடக்கப் போகிறது. தீபாவளி குரு பெயர்ச்சி. குரு ஞானம், கல்வி, வேலை, செல்வம், திருமணம், தானம் போன்றவற்றின் காரண கர்த்தாவாய் திகழ்கிறார். குரு பகவான் சனி கிரகத்தை விட தனது பயணத்தை மெதுவாக கொண்டு செல்வார். அந்த வகையிலே அக்டோபர் மாதம் நிகழும் குரு பெயர்ச்சி, குறிப்பாக அதிசார பெயர்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதுவும் இந்த தீபாவளிக்கு முன்ப குரு கடக ராசியிலே நுழைவார். இது பல ராசிகளுக்கு ஏற்ற தாழ்வை கொடுத்தாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்வாழ்வு கொடுக்க போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை நாம் இந்த பதிவிலே காணலாம். முதலிலே கடக ராசி. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பல நன்மைகளை அடைவார்கள். படைப்பாற்றல் மற்றும் வணிகத்தில் புதிய வருமானங்கள், முன்னேற்றங்கள். வேலையிலே இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே ஒரு புதிய சகா புதிய ஒரு பலனான பலம் உள்ள அந்த வாய்ப்பை அனுபவிப்பார்கள். இது எதிர்பார்த்ததை விட சிறந்த பலன்களை தரும். கன்னியா ராசி. குருவின் இந்த பெயர்ச்சி இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மதத்தில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் மனைவியுடன் ஒரு மத யாத்திரையை செல்லலாம். மேலும் ஏதேனும் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நோய்கள் மற்றும் நோய்கள் நீங்கும். குழந்தைகளை பெற ஆர்வமுள்ள தம்பதிகளுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கலாம். ராகு மற்றும் கேதுவின் ஆசிகள் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். அடுத்தது viruchagam. இந்த ராசியிலே பிறந்தவருக்கு இந்த அதிசார பெயர்ச்சி குறிப்பிடத்தக்க நேர்மையான பலன்களை தரும். மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். குடும்ப மோதல்கள் நீங்கும். சமூக மரியாதை அதிகரிக்கும். பயணம் லாபகரமாய் இருக்கும். மத நடவடிக்கையிலே ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். நிலுவையிலே உள்ள வேலைகள் நிறைவடையும். திடீர் நிதி ஆதாயங்கள் சாத்தியமாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக பன்னிரண்டு ராசிகளுடைய விரிவான விளக்கமான பதிவுகள், அதாவது அக்டோபர் மாத பலாபலன்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதிலே உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், ஜோதிடத்தை கற்று ஜோதிட ரகசியங்களை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற நான்காவது பதிவு, நான்காவது பாகம் இதிலே அடங்கி இருக்கிறது என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். இப்பொழுது நாம் ஆறாவது பகுதி, கடைசி பகுதியை பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசியாகவும் அதனுடைய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள்.
விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளும். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடையை தாண்டி முன்னேறுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடும். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். மாலையிலே உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடும். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மாலையிலே உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை உறவுகள் உதவி கேட்டு வருவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள்.
உடன் பிறந்தவர் உறுதுணையாய் இருப்பார்கள். மனைவி வழி உறவினரால் மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உறுதுணையாய் இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழி உறவினர்கள் மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் வேலையுடன் உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள தைரியமாய் செயல்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாக செயல்படுகின்றன. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். நன்மை நடக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொதுபலன். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். தாயாரின் உடல்நிலை சீராகும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார். எதிலும் நிதானம் தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். தாயாரின் உடல்நிலை சீரா. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது நட்பு மலரும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் நிதானம் தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் நண்பர்களின் மதிப்பு உயரும்.
வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சி ஏற்படுத்துகின்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாராது என்றிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். உறவினர்கள் நண்பர் மதிப்பு உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.